Hello bro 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 எவ்வளோ நேரம் ப்ரோ உங்களை இன்வைட் பண்ணுறேன், வரவே மாட்டேங்கிறீங்க. இப்போதான் வந்திருக்கீங்க ப்ரோ. ப்ரோ ப்ரோ கில்டில் மட்டும் என்ன எப்படியாவது சேர்த்துக்கோங்க ப்ரோ.
இல்ல ப்ரோ, நான் கூப்பிட்டா வந்திருப்பேன் ப்ரோ. நான் கொஞ்சம் கண்டென்ட் எடுக்கிறதுனால அப்படியே நான் போயிடுறேன். நானு நான் யார் கூப்பிட்டாலும் இன்வைட் பண்றது இல்ல. உங்க ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கூட நான் அக்செப்ட் பண்ணிருப்பேன்.
ஆமாம் ப்ரோ, அன்னைக்கு யூஐடி சென்ட் பண்ணேன் கமாண்டில், அப்படியே ரெக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணிட்டீங்க ப்ரோ. Please bro.
அதான் ப்ரோ, நான் கொஞ்சம் கண்டென்ட் எடுக்கிற ப்ரோ. என் போனை என்ன ரிப்புல இருந்துக்குது, அது வேற கொஞ்சம் சிக்கமாயிடுச்சு, அது வேற நிறைய ப்ராப்ளம். அதனால தான் என்னால எதுவுமே பண்ண முடியல.
ப்ரோ உங்களோட பெரிய ஃபேன் ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ கில்டில் மட்டும் சேர்த்துக்கோங்க ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ எப்படியாவது சேர்த்துக்கோங்க ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ அறுபது அறுபத்தொரு கேலாம் வச்சிருக்கீங்க ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ அக்செப்ட் பண்ணிக்கோங்க ப்ரோ எங்கள் கில்டில்.
இப்படி சொல்றீங்க, என்ன சொல்றதுன்னு தெரியல நானு.
Bro bro please bro accept பண்ணிக்கோங்க ப்ரோ. Please bro.
Bro, நான் அன்னைக்கு லைவ் ஒண்ணு போட்டிருப்பேன், அதை பாத்தீங்களா நீங்க?
அவன் பார்க்கல ப்ரோ. அப்போ வந்து எனக்கு இது நெட்டு தீர்ந்துடுச்சு ப்ரோ, அதனால பார்க்க முடியல ப்ரோ. இல்லைன்னா நான் பார்த்துருப்பேன் ப்ரோ. ப்ரோ கில்டில் மட்டும் சேர்த்துக்கோங்க ப்ரோ. பெரிய ஃபேன் ப்ரோ நான் உங்களுக்கு.
சரி, என்ன என்ன படிக்கிற நீ?
நான் நைன்த்து படிக்கிறேன் ப்ரோ.
நைன்த்தா?
ஆ ஆமாம் ப்ரோ.
அப்புறம் வேற என்ன, வீட்டுல என்ன காசு திருடி எதனா டைம் விட்டா அப்பப்ப அந்த மாதிரி எதனா
அப்படிலாம் இல்லை ப்ரோ. யாருக்கு நான் இது அதெல்லாம் என் ஃப்ரெண்டு தான் ப்ரோ பண்ணுவான், நான் பண்ண மாட்டேன் ப்ரோ.
சீடிஸ் ஆகுமே நீ பண்ண மாட்டியா?
ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ. நான் ரொம்ப நல்ல பையன் ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ கில்டில் மட்டும் சேர்த்துக்கோங்க ப்ரோ.
நான் உன்னை சேர்த்துக்கிறது ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீ நல்லா விளையாடுவே இல்லையான்னு தெரியல. நான் யாரா இருந்தாலும் டேலண்ட் இருந்தா நான் சீரியஸாலுமே சேர்த்துப்பேன். நானு அன்னைக்கு லைவ் போட்டனாலே அது எனக்கு கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா, எல்லாரும் யூஐடி அறுபது அளவுக்கு மேல இருந்தீங்கன்னா நீங்க வந்து சேர்ந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன்.
ப்ரோ ப்ரோ நானே அறுபத்தி மூணு தான் ப்ரோ. இன்னும் கொஞ்ச நாள்ல நான் சூப்பராக கேம் ப்ளே பண்ணுவேன் ப்ரோ. ஒன் டாப்லாம் அடிப்பேன் ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ. நான் டாப் அப்லாம் அவ்வளோ பண்ண மாட்டேன் ப்ரோ. ஸ்கில் இருக்கு ப்ரோ, டாப் அப்லாம் பண்ண மாட்டேன் ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ சேர்த்துக்கோங்க ப்ரோ. என்ன ப்ரோ?
கேக்குதா?
ஆ கேக்குது ப்ரோ. உங்களை ஃபைவ் கேலேருந்து பார்த்துட்டு இருக்கேன் ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ அக்செப்ட் பண்ணிக்கோங்க ப்ரோ கில்டில்.
ஃபைவ் கேல இருந்து பாத்துட்டு இருக்கியா?
ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ,
என்னய்யா சொல்ற, நீ ஃபைவ் கேல இருந்தே பாத்துட்டு இருக்கியா என்ன?
ஆமாம் ப்ரோ. நீங்க அதுல உங்களுக்கு கிட்ட பிடிக்கிறது அந்த லாஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ரோ, கத்துங்களா? அதான் ப்ரோ உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எல்லா என்கிட்ட எல்லாரும் சொல்றது இந்த ஒரு வார்த்தை மட்டும்தாயா?
ப்ளீஸ் ப்ரோ உங்க வாய்ஸே சூப்பரா இருக்கு ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ அக்செப்ட் பண்ணிக்கோங்க ப்ரோ ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட்டை கில்டில்.
என்ன அக்செப்ட் பண்றதா பிரச்சனையே கிடையாது. நான் நான் கில்டுல சேர்த்துப்பேன். ஆனா எல்லாரும் இருக்காங்க. ஏன்னா எல்லாரும் என்ன புடிச்சவங்க தான் என் கில்டுல இருக்காங்க. என் கில்டுல அப்படி இது நான் பாக்குறேன். நான் என் கில்டுல யாருன்னா இல்லைன்னா உன்னை நான் சேர்த்துக்கிறேன்.
சரி ப்ரோ, சரி ப்ரோ.
ஏய், ஆமாய்யா, இன்னும் இன்னும் ரெண்டு ரெண்டு பேர் கிட்ட இருக்காங்க. இன்னும் ரெண்டு பேர் யாரோ வெளியே போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, நான் உன்னை சேர்த்துக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப thanks bro.
சரி,
ரெக்வஸ்ட்
அக்செப்ட் பண்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட நிறைய கேள்வி கேட்கணும்.
கேளுங்க ப்ரோ, கேளுங்க ப்ரோ.
ஆ, ம், எதனா இந்த ஐடி ஸ்கேம் வேற எதனா?
அப்படிலாம் ஒண்ணுமே பண்ண மாட்டேன் ப்ரோ. அப்படிலாம் அப்படின்னா என்னன்னே தெரியாது ப்ரோ எனக்கு. ப்ளீஸ் ப்ரோ.
ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு யாருன்னா பண்ணுவாங்களா?
ஆ தெரியும் ப்ரோ, என் ஃப்ரெண்டு ஒருத்தவன் பண்ணுவான் ப்ரோ அவன்.
பண்ணுவானா?
ஆமாம் ப்ரோ.
அவன் என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறான் அவன்?
நம்ம என்னோட ஒரு வயசு பெரியவன் ப்ரோ, ஸ்டீஃபன் ப்ரோ அவன்.
டென்த் படிக்கிறானா அவன்?
ஆ ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ.
அவனுக்கு எப்படி இந்த ஐடி ஸ்கேம்லாம் தெரியும்?
தெரியல ப்ரோ, அவங்க வீட்ல இருந்து காசுலாம் திருடி நிறைய இது பண்ணுவான் ப்ரோ அவன்.
கா- காசு வேற திருடுறானா வீட்டுல இருந்து?
ஆ ஆமாம் ப்ரோ. அது அப்படி வச்சு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு கோடு வாங்கினான் ப்ரோ அவன்.
அவன் அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு வீட்டுல அவங்க அப்பா எல்லாம் சம்பாரிச்சு வைப்பாரு. இவன் அவங்க அப்பா சம்பாதிச்சு கூட விட்டான். அவன் அடுத்த வீட்டு அடுத்த வீட்டு ஐடி எல்லாம் எடுக்கிறானே, அதெல்லாம் எம்ம பெரிய இது தெரியுமா?
ப்ரோ இல்ல ப்ரோ, அவன் ஐடியே நிறைய பேர் ஹேக் பண்ணிட்டாங்க ப்ரோ. அந்த கடுப்புல தான் ப்ரோ அவன் பண்ண ஆரம்பிச்சான்.
ஏண்டா இது நான் இது நான் சொல்லிட்டு இருக்கிறதே ஒரு இது எப்படி நான் சொல்றதுன்னா, இப்ப அவனுக்கு நீ ஒரு கதை சொல்ற, பிளாஷ்பேக் சொல்றத பண்றதே தப்புன்ற, அவனுக்கு நீ ஒரு சினிமா ரேஞ்சுக்கு ஒரு பிளாஷ்பேக் சொல்ற, இவன் கஷ்டத்துல இருந்து வந்ததுனால தான் திருப்பி இந்த மாதிரி பண்றான்னு சொல்லிட்டு சொல்ற நீ.
ப்ரோ ப்ரோ அப்படிலாம் இல்ல ப்ரோ.
அடுத்தவனுடைய ஐடியா திருடி விளையாடுறது எம்ம பெரிய இது தெரியுமா? அதுவும் அந்த ஐடியா அவனுக்கு எவ்வளவு காசு அவன் செலவு பண்ணிருப்பான், அதெல்லாம் எவ்வளவு இது. ஐடி திருடனுக்கு எதுக்குடா பிளாஷ்பேக்? அது பத்தாவது தான் படிக்கிறேன்றான் அவன். அவனுக்குலாம் ஒரு பிளாஷ்பேக் சொல்ற பத்தியா?
ப்ரோ ப்ரோ பெஸ்ட் ஃப்ரெண்ட்லாம் இல்ல ப்ரோ. அவன் ஊர்ல இருக்கிறவன் ப்ரோ. அவன் வந்து ஸ்கேம் பண்ணுவான் ப்ரோ. அவ்வளோலாம் அவன்கிட்ட பேச மாட்டேன் ப்ரோ.
அப்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட் தான் கிடையாது அவன்.
அப்படிலாம் இல்ல ப்ரோ, அவன் பெஸ்ட் ஃப்ரெண்ட்லாம் இல்ல ப்ரோ.
அப்ப அவன் ஐடி ஸ்கேம் பண்றதெல்லாம் நீ எடுத்து விளையாடுவியா?
ஆஹா அதெல்லாம் விளையாட மாட்டேன் ப்ரோ. ப்ரோ என்ன ப்ரோன்லாம் கூப்பிடாது ப்ரோ, நான் அவன் தம்பி மாதிரி தான் ப்ரோ.
என்ன நீ என்கிட்ட மிஞ்ச நக்கிற நீ? வருவேன், கண்டென்ட் எடுப்பேன், திருப்பி வீடியோ போட ரிப்பீட், அந்த மாதிரி போயிட்டே தான் இருப்பேன் நானு.
இல்ல ப்ரோ, நான் உனக்கு ரெக்வஸ்ட் நீ ஆன்லைன் வரப்போரெல்லாம் கொடுப்பேன் ப்ரோ. நீ நீ அக்செப்டே பண்ண மாட்டேன் ப்ரோ. சரி
கில்ட செலக்ட் கொடுத்துட்டேன் பாரா, இன்வைட் கொடுத்துட்டேன் பாரு.
எங்க ப்ரோ? ப்ரோ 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 ரொம்ப ரொம்ப thanks bro. Bro bro ரொம்ப ரொம்ப thanks bro, thanks bro. Bro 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 ரொம்ப ரொம்ப thanks bro.
போதும் போதும் தம்பின்னு சொல்ற, அண்ணன் போயிட்டு thanks எல்லாம் சொல்லாமா?
ப்ரோ ப்ரோ ரொம்ப ரொம்ப thanks bro.
ஆஹ் அப்புறம் என்ன மஜா பண்ணு. முக்கிய பப் சேனல்ல சேர்ந்துட்டேன்னா சொல்லு, சேனல்ன்ற மாதிரி நம்மளுக்கு வாய் வளருது. முக்கிய பப் கில்டுல சேர்ந்துட்டேன்னு சொல்லிட்டு உன் ஃப்ரெண்டுலாம் சொல்லு.
ப்ரோ ப்ரோ கன்ஃபார்ம் சொல்லுவோம் ப்ரோ.
சரி, அப்புறம் என்ன லவ்லாம் எப்படி போகுது?
அப்படிலாம் இல்ல ப்ரோ, சின்ன பையன் ப்ரோ.
மொட்டை சிங்களா?
அப்படின்னு சொல்லலாம் எப்படி? ஆமா ப்ரோ.
நம்ம மொட்டை சிங்களா இருந்தா கில்டுல சேர வரணும். என்னடா தேவைக்கூடாது.
அப்புறம்
தேவையே போயிடு, தூக்கி கடிச்சிருவ.
ப்ரோ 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 இல்ல ப்ரோ, மொரட்டு சிங்கிள் தான் ப்ரோ.
அப்படி கெத்தா சொல்லணும், மொட்டை சிங்கா அப்படின்னு சொல்லு.
மொரட்டு சிங்கிள்னா அது வேற மாதிரி. மொரட்டு சிங்கிள்ன்றவங்க தான் ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரின்னு கலாய்ப்பாங்க. அதனால தான் ப்ரோ நான் எதுவும் சொல்றது இல்ல.
தத்துவம் பேசுறியா? தத்துவம்.
இல்ல ப்ரோ, அப்படிலாம் இல்ல ப்ரோ.
சரி, இல்ல அண்ணன்னு சொல்லிட்டா உன்ன என்னென்ன ப்ரோ ப்ரோன்னு சொல்லி கூப்பிட்டு இருக்க.
சரி, நான் இனிமேட் நான் உங்களை அண்ணனே கூப்பிடுறேன். சரி, உங்க மே என்னோட ஸ்கில்ல ஒரு மேட்ச் பாருங்க, வாங்க மேட்ச்க்கு போலாமா?
சரி, நாம ரூம் மேட்ச் விளையாடலாமா?
கார்டு
கார்டு பாத்துக்கலாம். நீ கார்டு உங்ககிட்ட இல்லையா?
ஆமாண்ணா, நான் தான் கில்டுல இல்லையே.
என்ன இது ஃபீலிங்? சரி விடு, அண்ணன் கூட விளையாடுறதுக்கு ஒரு நாள் பாத்துக்கலாம் நம்ம.
ம் சரிண்ணா.
சரி சரி, நாம பயங்கரமா விளையாடுறோம், மஜா பண்றோம், அதை எடுத்து வீடியோவும் போடுறோம், சரியா?
ஆ சரிண்ணா.
அப்புறம் என்ன, ஜாலியா மஜா பண்ணி என்ஜாய் பண்ணு. அப்புறம் லாஸ்டா அவங்க கிட்ட ஒண்ணு சொல்லணும், happy Pongal.
ஆ happy Pongal bro, happy Pongal bro.
Okay okay okay, bye bye bye.
எல்லா அமௌண்ட்டும் போட்டு காட்டு போயிடு ப்ரோ.
புரியல ப்ரோ, நானே பாட்டு பையன் ப்ரோ, ஐடியில அவ்வளவு கலெக்ஷன்லாம் இல்ல ப்ரோ.
எல்லா அமௌண்ட்டும்
நானே இப்ப அதுக்கு எமௌண்ட்லாம் நான் அன்னைக்கே பண்ணி வச்சிருக்கேன், என்கிட்ட என்ன எமௌண்ட் இருக்க போகுது.
ப்ரோ. ம் சரி ப்ரோ, சரி ப்ரோ. ரொம்ப ரொம்ப thanks bro கில்டில் சேர்த்தது.
Okay okay, bye bye bye.
ஆ bye bro.
Hi guys, நான் தான் உங்க முகிப்பு பேசுறேன். முன்னாடி அந்த சின்ன பையன் சொல்றதெல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க. அவனையும் நம்ம கில்டுல சேர்த்துக்காச்சு. அதுக்கப்புறம் ஐடி ஸ்கேம் பத்தி சொன்னான் அவன். அவன் ஃப்ரெண்டு எவனோ பண்றான் போல இருக்கு. அவன் நம்பர் தடா சொல்லி நான் கேட்டேன். நானு இல்ல, நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லாக்டவுன் போடும்போது என் பாட்டி வீட்டுக்கு போயிருந்தேன். அப்ப சும்மா என் தெருவில் இருந்தவன் அவன். அவனை அவ்வளோலாம் எனக்கு தெரியாது, க்ளோஸும் கிடையாது. அவன் ஐடி ஸ்கேம் பண்ணுவான் மட்டும் எனக்கு தெரியும். நான் இன்னொரு டைம் என் பாட்டி வீட்டுக்கு போனா கன்ஃபார்மா உங்களுக்கு நம்பர் வாங்கி தரேன் சொன்னான். அப்படி கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, செய்கதான். இது நான் உங்கள்கிட்ட ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கணும். எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். எப்பயுமே இருக்கிற மாதிரி மஜாவா இருக்கு. இது வரைக்கும் பார்த்தவங்களா இருந்தா என்ன பிடிச்சவங்களா தான் இருப்பீங்க. அதனால ஒரு லைக்கா போட்டு ஷேர் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றேன் guys.